நாம வணங்குற குலசாமிக்கு எதிரா செய்த தவற சரி செய்யறது எப்படி? அதென்னங்க குலசாமிக்கு எதிரா செய்த தவறு அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் கேட்கலாம். தவறு செய்தவர்களுக்கு தெரியும் என்ன செய்தோம், யாருக்கு செஞ்சோம், ஏன் செஞ்சோம் அப்படின்னு. சரி, பதிவு கூறுவோமே. நான் இருக்கேன், நான் ஒரு தவறு செஞ்சுட்டேன், எனக்கு தெரியல, தெரிஞ்சே செய்யல, தெரியாம செஞ்சுட்டேன். அறியாம புரியாம என் தெய்வ சக்திய உணராம, என் தெய்வத்தோட வளம் என்ன, என் தெய்வத்தோட ஆஹ் ஓங்காரமான ஒரு பெருமா பெரும் சக்தி என்ன அப்படிங்கிற எதை பத்தியுமே நான் தெரியாம நான் தவறு செஞ்சுட்டேன். அப்ப நான் என்ன தவறு செஞ்சேன்? ஒரு சில தீய வினைகளுக்கு உடன் போயிட்டேன். ஒரு சில பில்லி சூனியம், ஏவல் இது போன்று கெட்ட வழியில போயிட்டேன். தெய்வத்தை மறிக்கணும், சாமி மேல வந்த தெய்வத்தை மறிக்கணும், சாமி வர விட்டு வெளியே போகக்கூடாது, வந்த சாமியை மாத்தணும், இது மாதிரி எனக்கு எதிரிய முடக்கணும், இதுவும் இது போன்ற ஒரு சில தவறான செயல்கள்ல நான் ஈடுபட்டுட்டேன். குறிப்பா இது போன்ற கெட்ட வழியில கருப்பு வச்சு, இது போன்ற தீவினை வழியில, இது போன்ற விஷயங்கள் இதெல்லாம் நான் ஈடுபட்டுட்டேங்க. ஆனா எனக்கு தெரிய வருது, நான் செஞ்சதெல்லாம் தப்பு, இதுல இருந்து நான் எப்படி என்னைய சரி செய்ய முடியும் அப்படின்னு நான் அதை சரி செய்ய நான் முயற்சி பண்றேன். நான் முயற்சி பண்ணா அது எப்படி என்னால சரி செய்ய முடியும்? குலசாமிக்கு தெரிஞ்சு போச்சு, என் பிள்ளையில ஒரு ஒரு பிள்ளை இது மாதிரி ஒரு அடிமாட்டுக்கு போற மாதிரி ஒரு பிள்ளை இப்படி அநியாயமா தவறான அநீதியின் அதர்மத்தின் வழியில போய் சிக்கி சீரழிஞ்சு சீரழிஞ்சு போயிட்டான் அப்படின்னு என் சாமியே என் மேல கோபமா இருக்கு. அப்ப அதை எப்படி நான் சரி பண்ண முடியும்? நான் செஞ்சது செஞ்ச வினைக்கு எதிர்வினைன்னு ஒண்ணு இருக்கும்ல. என்னால காயப்பட்ட, என்னால பழிவாங்கப்பட்ட, நான் செஞ்ச பழிபாவ செயல்கள்ல பாதிக்கப்பட்ட அந்த மக்களோட கண்ணீர் வேதனை, தெய்வமே அந்த இடத்துல கண்ணீர் விட்டுருக்கும்ல. யாராக இருந்தாலும் அவங்கள காக்கிற அந்த சாமியை தாண்டி தான் அவங்கள தொட முடியும். அப்ப அந்த சாமி காயப்படாம, அந்த சாமியை உரசாம நாம அந்த மக்களை காயப்படுத்திட முடியாதுல்ல. அப்ப இது மாதிரி எனக்கு நிறைய அது மாதிரி ஒரு கோபக்குறி இருக்குங்க. நான் எப்படிங்க அதை சரி பண்ண முடியும்? நான் சரி பண்ணணும், எனக்காக இல்லாட்டினாலும் என் பிள்ளைகளுக்காக, என்னுடைய இனி காலங்காலமா என் பிள்ளைகளை காத்து வரணும், என் வாரிசு விருத்தியை கொடுக்கணும், என் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும், நல்ல தொழிலை கொடுக்கணும், நல்ல ஒரு திருமணம், இது போன்ற நல்ல ஒரு செல்வாக்கியங்களை கொடுக்கணும். நான் எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு நான் மனம் திருந்தி நான் முயற்சி பண்றேன். எப்படி அதை சரி சரி செய்ய முடியும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, சரி செய்ய முடியும். எதை தெரியுமா சரி செய்ய முடியும்? யாரோ சொன்னாங்க, எனக்கு எதுவுமே தெரியாம என் மனசை மாத்தி என் மடை மாற்றி எனக்கு பொய்யா ஒரு சில விஷயங்களை திரிச்சு என்னைய நம்ப வச்சுட்டாங்க. தெரியாம அறியாம நான் அவங்கள நல்லவங்கன்னு நினைச்சு நான் போய் தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு இருக்கிற மக்க சரி பண்ணலாம், தெய்வம் மன்னிச்சிடும், அவங்கள மன்னிச்சிடும். என் பிள்ளை தானப்பா, என் பிள்ளை என்னைய மார்பிள குத்துனாலும் சரி, நெஞ்சில எட்டி உதைச்சாலும் பரவாயில்ல, என் பிள்ளைடா அவன், அதனால என் பிள்ளை தெரிஞ்சு செய்யல, தெரியாம செஞ்சிட்டான் அப்படின்னு அந்த சாமி மன்னிக்கும். நான் வணங்குற சாமி என்னை மன்னிக்கும். ஆனா நானு எப்படி தெரிஞ்சே இவங்க மேல உண்மையாக இவங்க கிட்ட இந்தந்த இதை நாம செய்யணும், இதனால அவங்க பாதிப்பு அடையணும், இதனால நம்ம தெய்வத்தோட இந்த இது அந்த சக்தியானது கிடைக்கக்கூடாது, சக்தி விலகணும், அவங்க முடங்கணும், அவர்கள் அடுத்து இது போன்ற ஒரு சில சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு சில கஷ்டங்களை அனுபவிக்கணும்னு நான் தெரிஞ்சே அந்த செயல்ல நான் செஞ்சேன் அப்படின்னா காலத்துக்கு மன்னிப்பு கிடையாது. தெய்வம் மன்னிக்கவே மன்னிக்காது. நல்லா தானங்க இருக்கீங்க, இப்ப நல்லா தான் இருப்போம், நல்லா இருப்போம், நல்லா இருக்கும், நல்லா வீடு வாசல், நல்ல தோட்டம் துறவு, நல்ல பணம், நல்லா எல்லாம் எல்லாம் நல்லா தான் இருக்கும், எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும். இப்ப தெரியாது. அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அப்ப நான் எந்த அளவு நான் வினை செஞ்சிருக்கணும், நான் எந்த அளவு தவறு செஞ்சிருக்கணும், அதுக்கு யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, மனுஷனை பேசுவோம், தெய்வத்துக்கு அப்புறம் வருவான். அவர்கள் விட்ட கண்ணீர், அவர்கள் விட்ட வேதனை. என் அப்பனா இருந்தேன் அப்படின்னா என் பிள்ளைய கஷ்டப்படாம கண்ணீர் விடாம பாத்துக்கணுங்கிறதாங்க என்னுடைய முதல் என்னுடைய வேலையா இருக்கும். அதே மாதிரிதான் அந்த சாமியோட குலதெய்வம். அப்ப நான் என் மக்களை காத்து நிக்க இது போன்ற ஒரு சில தீய வினைகள்ல என் பிள்ளைகளை இந்த இடத்துல கஷ்டப்பட்டதுக்கு உண்டான காரணமானவர்களை தெய்வம் விடவே விட மன்னிக்கவே மன்னிக்காது. என்னப்பா நடக்கும், ஏதுப்பா நடக்கும் அப்படின்னா இந்த காலத்துல சொல்லுவாங்க, ஐயா நல்ல வழியில எரியா, நல்ல பிள்ளைகளோட பழகு, நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல செயல்பாடுகளையுமே செய்ய, தவறான வழியில போயிடாத, தவறான மக்களுக்கு போயிடாதன்னு சொல்லி சொல்லி வளர்க்க காரணம் என்ன தெரியுமா? நான் இருக்கேன், இது மாதிரி தவறு நான் செஞ்சுட்டேன், தெரிஞ்சே செஞ்சுட்டேன் அப்படின்னா கடைசி காலத்துல சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன், நான் உண்ணுற உணவையும் என்னுடைய மலத்தையும் நான் பிணைஞ்சு திங்கிற அளவுக்கு அந்த இடத்துல சாமி என்னை வச்சிடும்.
எப்படி சோத்தையும் வளத்தையும் பிணைஞ்சு திங்கிறதுனா என்ன நிலை? என்னைய அந்த அளவு என்னுடைய கை, என்னுடைய கால், என்னுடைய உடல், என்னுடைய உறுப்புகள் எல்லாம் முடங்கி நான் ரொம்ப வேதனைப்பட்டு சித்திரவதைப்பட்டேன். எப்படி அணுவணுவாகவும் நான் கடுமையான ஒரு வேதனைப்பட்டு, ஏன் அப்படின்னா நன்மக்கள், நல்ல மக்கள், சத்தியமான மக்களை அவங்க கஷ்டப்பட்ட அந்த வழி, அந்த மக்களை மறந்தாலும் அந்த சாமி மறக்காது. அவர்கள் படுகிற அந்த கண்ணீர், அந்த வேதனை, அந்த கஷ்டம், அந்த ரணம் இருக்குல்ல, ஒரு மடங்குக்கு பத்து மடங்கு எனக்கு கிடைக்கும் நான் அந்த தவறை செஞ்சிருந்தேன் அப்படின்னா. அப்ப என்னுடைய நிலை என்ன? அதனாலதான் எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வ விஷயத்துல சாதாரணமா நாம நாம பொத்தாம் பொதுவா எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சிடக்கூடாது. உடனுக்குடனே தெரியாதுங்க, உடனுக்குடனே தெரியாது. அது அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்வார். நம்மளுடைய கடைசி காலம்தாங்க. நம்ம பட்ட வேதனைகளுக்கு எல்லாம் நாம படுற, நாம செஞ்ச துரோகங்கள், பழி பாவ செயல்கள் எல்லாத்துக்கும் நமக்கு பரிசு கிடைக்கும். வலி வேதனையா கிடைக்கும், சித்திரவதையா கிடைக்கும். இதெல்லாம் நடக்குங்க, இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் வந்து யாரும் நடக்காது. தெய்வ காரியங்கள்ல மட்டும் தவறான வழியில ஈடுபட்டவங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும், நடக்கும். இதை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க தராசுல அவங்க பக்கம் அந்த அளவு பாவ கர்மாக்களை சேர்த்து இருப்பாங்க. நீங்க ஆயிரம் கெட்டவனை கூட நீங்க தொற்றலாங்க, அவங்களுக்கு ஒரு தீய வினை செஞ்சிடலாம். ஒரே ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்றது சத்தியமான வழியில தெய்வம்தான் உலகம்னு நிக்கிற பிள்ளைய நீங்க போய் தொட்டுட்டீங்க அப்படின்னா உலகத்துல இருக்க எல்லா சத்தியமான தெய்வங்களும் உங்களுக்கு எதிராக திரும்பிருங்க. இந்த ஐம்பூதங்கள் உங்களுக்கு ஒத்துழைக்காது. காற்று, நிலம், நீர், காற்று, ஆகாயம் எதுவும் ஒத்தல ஒத்துழைக்காது. இது எல்லாமே அந்த இடத்துல கை விரிச்சு கை கட்டி நின்னுக்கிறான். அந்த நேரத்துலதான் நம்ம படுற கஷ்டம் நம்மளால தாங்க முடியாது. நமக்கு மட்டுமல்ல, நமக்கு மட்டுமல்ல, அடுத்து வர்ற என்னுடைய சந்ததி சந்ததியின் எல்லாத்துக்கும் தெரிஞ்சே செஞ்சா நான் இருக்கேன் அப்படின்னா, நான் தெரிஞ்சே ஒரு தவறான செயலை செஞ்சுட்டேன், அதனால நீதியான பிள்ளைய, சத்தியமான பிள்ளைய அவங்க உயிர் கூட பறி போயிருச்சு, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு நிறைய இழப்புகளை செஞ்சுட்டாங்க, நான் போய் இது போன்ற ஒரு சில தீய வினைகள்ல நான் புரிஞ்சதுனால, நான் துணையா அணி அதர்மத்துக்கு துணையா நின்னதுனால அவங்க இவ்மாதிரி ஒரு அழிவை சந்திச்சுட்டாங்க அப்படின்னா அது திருப்பி அடிக்காம விடவே விடாது, விடவே விடாது. எழுதி வச்சுக்கோங்க. இந்த பதிவு நான் யாரையும் அச்சுறுத்தணும்னு சொல்லலைங்க. சத்தியமான வழியில, நீதியான வழியில காலத்துக்கு நில்லுங்கன்னு சொல்றேன். ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாலும் எல்லாருக்கும் வாய் வயிறு சிந்தனை எல்லாமே வேறுதாங்க. அவங்க சொன்னா சரின்னு நாம போய் செஞ்சிடவும் கூடாது. அதே சமயம் இது போன்ற செயல்களில் ஈடுபடுறவங்க மிருக குணத்தை தாங்க இயற்கையாவே அவங்களுக்கு படைச்சிருப்பாங்க. காலப்போக்குல நல்லா இருந்தாலும் இது போன்று கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கரையான் புற்று அப்படியே அதை புற்று கட்டுவது போல கட்டி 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 நம்மளுடைய எண்ணம் சிந்தனை எல்லாத்தையுமே மாறி நம்மளை அப்படியே மொத்தமா திருப்பி நிப்பாட்டிடும். அப்ப வந்து நமக்கு நல்லதெல்லாம் கெட்டதா தெரியும், கெட்டதெல்லாம் நல்லதா தெரியும். அந்த நிலைக்கு அவங்க ஆளாயிருவாங்க. எதுக்கு தெரியுமா நம்ம வணங்குற குலசாமி நம்மளை காக்கணும். இது போன்ற நிலைக்கெல்லாம் நம்மளை கொண்டு போயிடக்கூடாதுங்க. தவறு செஞ்சாலும் சத்துன்னு ஒரு அடி அடிச்சு நம்மளை திருப்பி அதுல இருந்து த தள்ளி கூப்பிட்டு வந்துடணும். அந்த இது ஏன் செய்ய மாட்டுது அப்படின்னா, அந்த அளவு அவர்கள் அந்த அளவு கர்மாக்களை பலிபாவ செயல்களை தூக்கி சுமக்கிறதுனாலதாங்க நீ அனுபவிக்கணும்னு சாமியை வனச்சாட்சி ஏற்று விட்டுருங்க. நான் பிள்ளையில பத்து பிள்ளையில ஒரு பிள்ளை எப்படி சொல்றது அப்படின்னா, பொறுத்து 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 பார்க்கும். இல்லடான்னு ஒரு காலம் வரும்போது இந்த பிள்ளைனால கூட இருக்கிற ஒன்பது பிள்ளைகளும் இழந்துருவோமோ அப்படிங்கிறதுனால அந்த ஒரு பிள்ளைய அத்து விட்டுரும், காக்காம விட்டுரும். அப்ப அது விட்டுருச்சுனாலே இது போன்ற எல்லாம் சாடி அவங்க கடைசியில அவங்களுடைய நிலைமையே ரொம்ப பரிதாபம் ஆயிரும். இதெல்லாம் நடந்திருக்குங்க. அதெல்லாம் வந்து நான் வந்து பொத்தாம் பொதுவா நான் சொல்லல. இது சொல்றது காரணம் என்ன தெரியுமா? அறிவோம் நண்பர்கள், எந்த காலத்திலையும் சொல்றேன், உங்களுக்கு யாரு எது செஞ்சாங்க, எவ்வளவு கஷ்டம், என்ன நடந்தாலும் நீதியான வழியில நில்லுங்க, சத்தியமான வழியில நில்லுங்க. நீங்க வணங்குற குலசாமியை மலை போல நம்புங்க, மலை போல நம்புங்க. இன்னைக்கு இல்லாட்டாலும் நாளைக்கு வரும்னு நம்புங்க, கண்டிப்பா வரும். கடைசி உயிர் போற தருணத்துல கூட உங்களை காத்து நிக்கிங்க. அந்த நம்பிக்கை தாங்க உங்க சாமி மண்ணுல புதஞ்சாலும் அந்த சாமி மேல வருங்க. தாங்க சாமி மனுஷனை காக்கணும், நல்ல நேரத்தை நல்லா கூட்டி கொடுக்கணும், நல்லா நம்ம எமன்கிட்டயே எதிர்த்து சண்டையிடணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் நமக்கு நம்மளை பாதுகாக்கிற நம்ம குலசாமி கண்டிப்பா வரும். அதனால சொல்றேன், இது போன்று சரி பதிவுக்கு வருவோமே. சரி, இது மாதிரி தவறான செயல் நான் செஞ்சுட்டேன், இதுல இருந்து நான் மீளணும். தெரிஞ்சே செஞ்சுட்டேனப்பா, இருந்தாலும் நான் மீ மீளணும். எந்த சாமிக்கு நான் செஞ்சனோ, எந்த மக்களுக்கு நான் செஞ்சனோ, அவங்க அவங்க காலில் விழுந்து அவங்ககிட்ட விபூதி வாங்கி எந்த சாமிக்கு நான் செஞ்சனோ அந்த சாமிக்கு அள்ளி அள்ளி இறைச்சி அள்ளி அள்ளி கொட்டி எல்லாத்தையும் நான் செஞ்சா அதெல்லாம் சரியாயிருமா? அவங்க எப்படி சொல்றது அப்படின்னா, எல்லாத்தையும் நல்லா ஒரு இலையில வச்சு அதுல கொஞ்சம் நமக்கு பிடிக்காத ஒரு பொருளை வச்சதுக்கு சமமாயிரும். அதனால இந்த நேரத்துல அறிவோம் நண்பர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, இது போன்ற ஆரம்ப காலகட்டங்கள்லயே நீங்க இது போன்ற தவறுகள் நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதுல இருந்து உடனே வெளியே வந்துருங்க, உடனே வெளியே வந்துருங்க. எந்த அளவுக்கு நாம சத்தியமான வழியை நாம கடைபிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வந்து பிடிமானத்தை கொடுக்கும் நம்ம சாமி. ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது நம்ம பழிபாவ செயல்களை தாண்டினதுக்கு அப்புறமா நம்மளை வந்து காத்து கொடுத்துரும். தலைக்கு வந்து தலப்பா போறது மாதிரி ஒரு ஒரு கஷ்டத்தை கொடுத்து அதுல இருந்து நம்மளை மீட்டு கொடுத்துரும். அதனால இனிமேல் சொல்றேன், யாரும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்க கூடாது அப்படின்னு நாம எப்ப எதுவுமே நல்லா இருக்க கூடாதுன்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. நல்லா இரு, எதிரியா இருந்தாலும் நீ நல்லா இருந்துட்டு போ, நீ எனக்கு என்ன செஞ்சாலும் நீ நல்லா இருந்துட்டு போ, நீ இதை செஞ்சுட்டா உனக்கு நான் இதை திருப்பி செஞ்சு உன் குடும்பத்தையே அழிக்கிறேன் அப்படிங்கிற அந்த செயல்ல ஈடுபடாதீங்க, ஈடுபடாதீங்க. உங்களுக்குன்னு இருக்கிற ஒரு தனித்தன்மையான ஒரு நல்ல ஒரு குணத்தோட இருங்க. தீய வழியில காலத்துக்கும் போயிடாதீங்க, காலத்துக்கும் போயிடாதீங்க. அது உங்க சாமியே அந்த இடத்துல ஒரு கோவக்குறியா நிற்கும், அதுல இருந்து நீங்க மீண்டு வர முடியாது. சரி, இப்படி இன்னொரு ஒரே ஒரு விஷயம் இப்படி இருக்குங்க, இதெல்லாம் இருக்குங்க, நான் இருந்தாலும் இதுல இருந்து நான் எப்படிங்க என்னை சரி பண்ண முடியும் அப்படின்னா ஒரே ஒரு கோரிக்கை வைக்கலாம். எப்படி? ஐயா, நானு இது மாதிரி நிறைய தவறுகளை செஞ்சுட்டேன், எல்லாம் செஞ்சுட்டேன், தெரிஞ்சேதான் செஞ்சேன். நான் வந்து என்னுடைய போதையில, என்னுடைய ஆணவத்துல, அதிகாரத்துல, அகங்காரத்துல எல்லாமே செஞ்சுட்டேனப்பா. ஆனா ஒரே ஒரு கோரிக்கை, நான் பண்ண தப்புக்கு நான் தண்டனை ஏத்துக்கிறேன், ஆனா என் பிள்ளை குட்டிகளை மட்டும் நீ காத்து கொடு, என் பிள்ளை குட்டிகளுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடு, என் பிள்ளை குட்டிகளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடு, நீ அதுக்குரிய தண்டனை எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிறேன், என்னோடு என்னுடைய அனைத்து செய்த கர்மாக்களை பழி பாவகங்களை என்னோட இதை முடிச்சிரு, என் பிள்ளைகளுக்கு அந்த ஒரு கஷ்டத்தை கொடுக்காதன்னு ஒரு கோரிக்கை நம்ம வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா தெய்வம் மன இறங்கி வந்து நமக்கு அந்த நம்ம செய்த பாவங்களுக்கு ஏற்ப குற்றங்களுக்கு ஏற்ப தண்டனை கொடுத்து நம்ம புள்ள உள்ள தலைமுறையை பாதுகாத்து கொடுக்கும். சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை. அதனால இன்னைக்கு இந்த பதிவுல அறிவு நண்பர்களுக்கு சொல்றேன், நீதியா நேர்மையா நியாயமா உண்மையா நீங்க நிக்கிறீங்களா, சாமி உங்களுக்கு வலப்பக்கம் இடப்பக்கம் உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் எமனையே எதிர்த்து சண்டையிட அந்த சாமியை மீறி தான் உங்கள்கிட்ட தொடணும். இது இல்லாம அமைதியா இருந்தீங்களா தெய்வம்னா இதே மாதிரிதான் தெய்வம் உங்களுக்கு கூட நிற்கும். ஆனா இதுக்கு எதிரா மட்டும் நீங்க இருந்து சத்தியமான மக்கள் அதுல காயப்பட்டாங்க அப்படின்னா அதுல இருந்து மீண்டு வர முடியாதுங்க. அந்த தவறை யாரும் செய்யக்கூடாது. தீய வழிகள்ல போகாதீங்க, தீய வினைகள்ல ஈடுபடாதீங்க. பில்லி சூனியம் செய்வினை ஏவல் இது போன்ற இது போன்ற செயல்களை தயவு செய்து ஈடுபடாதீங்க. இது வேணாம், இது மனுஷனுக்கு எதிரானது, இது மனித சக்திக்கு எதிரானது. அது அந்த பக்கம் அந்த பக்கமே சிந்திக்காதீங்க. அதை போய் நாம அதை செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்கு மட்டும் நீங்க தயவு செய்து போயிடாதீங்க. காலத்துக்கு நல்ல வழியில நீங்க உங்க தெய்வத்தை வணங்கி வரணும். உங்க தெய்வம் உங்களை நாம வணங்குற நம்ம குலசாமி நம்மளுக்கு ஆரோக்கியமா நம்மளை காத்து கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை உடைச்சு பேசுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.